டான் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இன்றைய இந்த இனிய காலை பொழுது என்னுடைய வணக்கங்களை கூறுவதில் மகிழ்வடைகின்றேன். கதை வழி அறமொழி இந்த நிகழ்விலே இன்றைக்கும் மகாபாரதத்திலிருந்து ஒரு சிறிய துணுக்கொன்றை சொல்லலாம் என்று நினைக்கின்றேன். என்ன துணு து துணுக்கு என்று சொன்னால், ஒரு காதல் கதை, சின்ன காதல் கதை ஒன்று. வனவாச காலத்திலே இருக்கின்ற போது பாண்டவருடைய ஒருவரா பாண்டவர்கள் ஒருவனாகிய அர்ஜுனன், தர்மனுடைய மூன்றாவது தம்பி வீமன், அடுத்து அர்ஜுனன் மிக அழகன். அவன் பலராமனும் கிருஷ்ணனுக்கும் தங்கையாக இருக்கின்ற சுபத்திரையை ஒரு வகையிலே அவருடைய அழகை கண்டு மோகிக்கிறான். மோகிக்கிறான்டா காதல் அன்பு அன்பு செய்கிறான். அவளை எவ்வாறாவது அடைந்து விட வேண்டும் என்று அவன் யோசிக்கிறான். அதுக்கு முன்னமே திரௌபதியை திருமணம் முடித்தார்கள் ஐந்து பேரும், அது வேறு கதை. இது அர்ஜுனனுக்கு சுபத்திரை மேலே ஒரு, சுபத்திரை என்று சொன்னால் பலராமனும் கண்ணனுடைய தங்கச்சியார், அவள் மேலே ஒரு காதல் வந்து விட்டது, அன்பு வந்து விட்டது. சுபத்திரைக்கு முதல் பாண்டவர்கள் ஆளுகின்ற காலத்திலே அர்ஜுனன் மேலே ரகசியமான ஒரு அன்பு, கண்ணன் கண்ணன் தன்னுடைய அண்ணனாகிய கண்ணன் அர்ஜுனன் மேலே மிக அன்பை பாராட்டுபவன். அது மட்டுமல்லாமல் அர்ஜுனனை புகழுபவன், அர்ஜுனுடைய வில்வித்தையை புகழுபவன், அவனுடைய அழகை புகழுபவன் என்ற காரணத்தினால் சுபத்திரைக்கும் ரகசியமாக ஒரு காதல் அவன் மேலே இருந்தது என்பதும் உண்மை. ஆனால் பலராமனாகிய கண்ணனுடைய அண்ணன் அவன் யோசிக்கிறான், பாண்டவர்கள் இப்போது நாட்டை இழந்து காட்டை வசிக்கிறார்கள், ஆகவே சுபத்திரையை அவர்களுக்கு யாருக்கும் கொடுக்க முடியாது, என்னுடைய நண்பனாக இருக்கின்ற துரியோதனுக்கு சுபத்திரையை நான் கட்டி வைக்கப் போகின்றேன் என்று அவன் யோசிக்கின்றான். இது கண்ணனுக்கு பெருசாக விருப்பமில்லை. தன்னுடைய அன்பு நண்பன், மிக நெருங்கிய நண்பன் ஆக இருக்கின்ற அர்ஜுனுக்கே தன்னுடைய தங்கச்சியரை தங்கையை தங்கையை திருமணம் செய்து கொடுக்க வேண்டும் என்பதில் கண்ணன் உற்சாகமாக இருக்கின்றான். அப்போது ஆனால் பலராமன் முயலுகின்றான் துரியோதனுக்கு கட்டி கொடுக்க. இந்த செய்தியாலே என்ன செய்கிறான்னு சொன்னால், துரியோதனுடைய ஒரு சின்ன பேச்சுவார்த்தையை கூட பலராமன் உண்டாக்குகின்றான். ஆனால் இப்படி இருக்கின்ற போது அர்ஜுனனை எவ்வாறாவது சுபத்திரையை சந்திக்க வைக்க வேண்டும் என்பது கண்ணன் முயலுகின்றான். பாருங்க, ஒரு அண்ணன், அதாவது சுபத்திரையினுடைய அண்ணனாகிய கண்ணன் தன்னுடைய நண்பனுக்காக சுபத்திரையாய த தங்கச்சியை காதலிக்க செய்வதற்கு முயலுகின்றான். இவ்வளவு பெரிய நட்பு. அந்த முயற்சியோடு இருக்கின்ற போது அரண்மனைக்குள் பலராமன் பெரிய வீரன், ஏற்படையை கொண்டவன், பெரும் வீரன், அவனுடைய அரண்மனைக்கு நுழைய முடியாது பாண்டவர்கள். அப்போ நுழைய முடியாது என்ற என்றதன் காரணத்தினால் என்ன என்று சொன்னால், ஒரு விடயம் இருக்கிறது அங்கே. பலராமன் சன்னியாசிகளுக்கு, பிரம்மச்சாரிகளுக்கு, சன்னியாசி வேஷம் கொண்டவர்களுக்கு எல்லோருக்கும் அவன் எந்த தடையும் இல்லை, ஐடென்டி கார்டு காட்டாமலேயே, அடையாள அட்டை காட்டாமலேயே உள்ளுக்கு விடுபவன். இது தெரியும், இது தெரியும் யாருக்கு? கண்ணனுக்கு தெரியும். கண்ணன் போய் அர்ஜுனன் சொன்னால், நாளைக்குடாப்பா அந்த ஒரு எங்களுடைய மலை ஒன்றில் பெரிய பூசை ஒன்று இருக்குது. பூசை ஒன்று, அந்த பூசைக்காக திருவிழாக்கான ஏற்பாடுகள் எல்லாம் செய்கிறார்கள். இந்த நேரத்திலே நான் அரண்மனையிலே பலரும் நுழைகிறார்கள். நீ சன்னியாசி வேடம் போட்டுக்கொண்டு அங்கே நுழை. அங்கே நுழைந்து என்ன, அங்கே சுபத்திரை இருப்பாள். இல்லை ஆக்கள் எல்லாரும் திருவிழா சம்பந்தமாக ஓடி விடுவார்கள் மலையை நோ நோக்கி. ஆகவே அங்கே சுபத்திரை தனியே இருப்பாள், நீ உன்னுடைய காதல் சமாச்சாரத்தை அங்கே பண்ணிக்கொள்ளலாம் என்று கண்ணன் வழிகாட்டுகின்றான். யாருக்கு? தன்னுடைய நண்பனாகிய அர்ஜுனுக்கு. அர்ஜுனன் அதே போல சன்னியாசி வேடம் போட்டுக்கொண்டு போனான். அப்போ ஒரு காவலர்கள் ஒன்றும் தடை செய்யலை. பலராமன் கட்டளை போட்டுக்கிறான், சன்னியாசிகள் யாரும் வந்தால் யாரும் தடுக்கக்கூடாது, உள்ளே விடுங்கண்டு. அப்போ அர்ஜுனன் உள்ளே போனான். உள்ளே போய் அங்கே சுபத்திரையுடைய அளவலாவி தன்னுடைய விருப்பத்தை சொல்லுகின்றான். அவளுக்கும் இவன் வந்திருப்பவன் அர்ஜுனன் என்று விளங்கிவிட்டது. அவளும் மகிழுகின்றாள். ரெண்டு பேரும் அன்பாக காதல் செய்கிறார்கள். அப்படி காதல் செய்கின்ற போது அடுத்த அடுத்த நாள் திருவிழா, திருவிழாவுக்கு போகின்ற போது சுபத்திரையும் தான் போகிறான். அப்போ கண்ணன் வழி சொல்கிறான் அர்ஜுனுக்கு, சுபத்திரையை நீ கிளம்பி கொண்டு போவார், இந்த காலத்தில் ஓடுறோன்னு சொல்லுவோம், கொண்டு ஓடி விட்டார். அதே போல சுபத்திரையை கொண்டு ஓடுவதாக இருந்தால் நாளைக்கு தான் ஒரு சந்தர்ப்பம். அதை விட்டால் அரண்மனையை விட்டு அவள் பலராமன் அனுப்பவே மாட்டான். சில திரு திருவோரனை கட்டி கொடுத்தாலும் கட்டி கொடுத்துருவான். ஆகவே நாளைக்கு திரு சுபத்திரை அந்த திருவிழாவுக்கு வருவாள். அந்த திருவிழாவுக்கு வருகின்ற போது நீ எப்படியாவது அவளை கிளப்பின்னு போயிடு என்று கண்ணன் சொன்ன உடனே சரி என்று சன்னியாசியாக இருந்த அர்ஜுனன் சொல்லி அந்த அர்ஜுனன் என்ன செய்கிறான்னா, இப்போ அர்ஜுனன் திருவிழாவுக்கு வருகிறான். திருவிழாவுக்கு வந்து சுபத்திரையை ஏற்றி கொண்டு போகின்றான், தேரில் ஏற்றி கொண்டு போகின்றான். அப்போ சுபத்திரையை ஏற்றி கொண்டு போகிறதை கண்டுவிட்டார்கள் வீரர்கள். பலராமன் சொல்லுகிறார்கள், இப்படி வந்து அர்ஜுனன், இப்போ அர்ஜுனன் விவசம் சன்னியாசம் கலைந்தாச்சு, அர்ஜுனன் க உன்னுடைய தங்கச்சியை கிளப்பி கொண்டு போகிறான்னு சொன்னோடனே பலராமன் பணி கொண்டு போகிறான், கலைச்சு கொண்டு. பின்ன கண்ணனும் தானும் கலைக்கிறது போல பலராமனுடைய போகிறான். அப்படி போய் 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 நீண்ட தூரம் ஓடிக்கொண்டு கேட்க பலராமன் சொல்லுவான், அண்ணன் ஒரு விஷயம் சரி, நாங்கள் அடிபடுவோம், அடிபட்டு திருவிழா நீ கட்டிக்காரன் அர்ஜுனை அடித்து வீழ்த்தி விடுவாய். இப்போ சுபத்திரியை அவன் கிளப்பிக்கிட்டு போட்டான், கூடிய மனைவியாக கொண்டு போட்டான். இப்போ நீ அடித்து அர்ஜுனை வீழ்த்தியா இருந்தால் விதவையாக போவது யார்? எங்களுடைய தங்கை அல்லவா? எப்படி சொல்கிறான் பாருங்க, எங்களுடைய தங்கை இல்லை விதவையா அவள், நீ அர்ஜுனை வீழ்த்தி விட்டாள், ஏன்னா அவள் இப்போ கணவனாக ஏற்றுக்கொண்டு விட்டாள். ஆகவே அர்ஜுனை வீழ்த்துறதை முருகோனே யோசி என்றோன்னா பலராமன் யோசிச்சு போட்டு அப்படியே ஓமுடாப்பா அப்படி இல்லை பிரச்சனை என்று யோசிச்சு போட்டு விட்டுறான். இதுக்கு பிறகு சுபத்திரைக்கு சுபத்திரையை அர்ஜுனன் திருமணம் வைத்துக்கிற வைக்கிறார்கள். ஆக நட்புக்கு இலக்கணமாக இருந்த ஒரு முக்கியமான ரெண்டு பாத்திரங்களில் குசே குசேலன் கண்ணன், அதே போல கண்ணன் அர்ஜுனன், துரியோதனன் கர்ணன் போன்றவர்கள் இருக்கிறார்கள். இங்கேயும் அர்ஜுனனுக்கு பொன்னொழில் மேனி சுபத்திரை மாதை புறங்கொண்டு போவதற்கே இனி என்ன வழி என்று கேட்கில் இருகடத்தே உரைப்பான் கண்ணன் என்று சொல்லி பாரதி பாடுகிறது இதனால் தான். ஆக ஒரு நல்ல விஷயத்துக்கு கடவுள் எப்போதும் நேர்மையாக நேர்த்தியாக நடந்தால், நட்பு நட்புக்கு அன்பாக நடந்தால் அந்த நட்புக்கு உதவுவார் கடவுள் என்பது அறம் இங்கே சொல்லப்படுகிறது என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.